உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல குளிர்ச்சியான வெள்ளரிக்காயில் தோசை செய்கிறோம். இந்த வெள்ளரிக்காய் தோசை சிறுவர்கள்லேருந்து எல்லாருக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ விரும்பி சாப்பிட்லாம். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளரிக்காய் தோசை அவ்வளவு சாப்பிட்டா நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோசை செய்யலாம். காலையிலேயே உங்களுக்கு சடனாகவும் இந்த தோசை செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான இந்த தோசை செய்கிறதுக்கு நம்ம வந்து பச்சரிசி, நல்ல பச்சரிசியாக ஒரு ஒரு டம்ளர் இல்லை இரநூறு கிராம் பச்சரிசி எடுத்துக்குவோம். நல்ல பச்சரிசியாக இருக்கணும். இது அகலமான பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றிடுறோம். அதில் தண்ணியை ஊற்றி இது நல்லா முழுந்துற அளவுக்கு நிறைய தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றி இதை அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இதை நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்ச பிறகு நல்லா இது மாதிரி ஊறிடுச்சு. இப்போ ஊறின பிறகு நம்ம அதை நல்லா களைஞ்சிடுறோம். நல்லா களைஞ்சிடணும். இந்த மாதிரி அதை நல்லா களைஞ்சி விட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி சுத்தமாக அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. தண்ணியை இது மாதிரி வடிகட்டி க்ளீனாக எடுத்து வச்சிடணும். வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கோம். இந்த நாட்டு வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோலெல்லாம் சீவ வேண்டியதில்லை, மேலே மட்டும் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு வெள்ளரிக்காய் போதும். இந்த தோசைக்கு இரநூறு கிராம் அரிசிக்கு ஒரு வெள்ளரிக்காய், நாட்டு வெள்ளரிக்காய் போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா கழுவி மேலே தேய்ச்சி மேலே சொன்ன மாதிரி இருக்கும். கைகளால் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இது மாதிரி அதை ரெண்டு முடிப்பக்கத்தையும் வெட்டி விட்டு ரெண்டாக வகுந்துக்குங்க. இந்த மாதிரி வகுந்து அதில் பார்த்திங்கன்னா விதையே இருக்காது, அப்படியே நைஸாக இருக்கும் விதைகள்லாம். அந்த விதையை பிடிக்கக்கூடிய அந்த நிலை, அந்த பிஞ்சு காய், அதுதான் அந்த தோசைக்கு ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். ஒரு எத்தனை தோசை கொடுத்தாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளரிக்காயை இந்த மாதிரி வகுந்து விட்டு அதை சின்னதாக வெட்டிக்குங்க. ஏன்னா நான் மிக்சியில் அரைக்க போகிறேங்கிறதுனால உங்களுக்கு பெருசு பெருசாக போட்டால் அரைக்காது, திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இது மாதிரி தூளாக இதை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டிடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக வெட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இல்லைன்னா அந்த பீட்ரூட் கட்டையில் வச்சு நல்லா துருவிக்கலாம், துருவி கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அதை வெட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்றோம். இந்த மாதிரி அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறோம். நறுக்கின வெள்ளரிக்காயை அந்த அரிசியோடு சேர்த்துக்கிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்றோம்.
மிக்சி ஜாரில் நம்ம வெள்ளரிக்காய் நைஸாக வெட்டியிருக்க வெள்ளரிக்காயும் சேர்த்துடணும். அது கூட பச்சை மிளகாய் வந்து நம்ம ரெண்டு மிளகாய் எடுத்துக்கிறோம் மொத்தத்துக்கு. இந்த மாதிரி அந்த மிளகாயை உடச்சி சேர்த்துங்க. ரெண்டு மிளகாய் போடுங்க, அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்குங்க. சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுடுறோம். இந்த சின்ன சின்னதாக நறுக்கின இஞ்சி இதுக்கு பார்த்திங்கன்னா காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை மூடி தேங்காய் துருவி போட்டுக்கணும். துருவி போட்டுக்கிறோம். அரை மூடி தேங்காயை துருவி சேர்த்துடுறோம். இந்த மாதிரி துருவி சே சேர்க்கக்கூடிய தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு நல்ல ஹைலைட்டாக நல்ல டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த தோசை. அந்த மாதிரி நம்ம தேங்காய் துருவி கம்பல்சரி தேங்காய் போடணும், இதை தவிர்த்துக்கக்கூடாது. அதே போல் ஒரு கால் டீஸ்பூன் மிளகு அந்த அரைக்கக்கூடிய அதில் சேர்த்துங்க. அதே போல் கால் டீஸ்பூன் ஜீரகம், அதே அளவு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. சோம்பு சேர்த்துங்க. சேர்த்து இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இதை அரைக்கிறதுக்கு இட்லி மாவு பதத்துக்கு அரைக்கிறதுக்கு இப்படியே வச்சு அரைச்சா அது வந்து துவையல் மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து இதை நல்லா மிக்சி ஜாரை மூடி இதை நல்லா பேஸ்ட்டாக தோசை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சிடணும். க்ளீனாக அரைச்சிடணும், நைஸாக அரைச்சிடணும். திப்பி திப்பியாலாம் இருக்கக்கூடாது. நல்லா அதை கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடியை ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்குங்க. மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்பூனால் கிண்டி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துருங்க. இப்போ தோசை மாவு பதத்துக்கு இருக்கும். இப்போ தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. நம்ம இதை அப்படியே எடுத்து இந்த தோசை மாவு வெள்ளரிக்காய் தோசை மாவை ஒரு கிண்ணத்தில் மாற்றிங்க. மிக்சி ஜாரில் வச்சுக்கிட்டு ஊற்றக்கூடாது, இது கிண்ணத்துக்கு மாற்றிடணும். கிண்ணத்துக்கு இந்த மாதிரி மா மாற்றி அதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, எந்த ஒரு உப்புன்னு பார்த்து போடுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் உப்பு கரிப்பாக இருக்கும். அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிறோம். அரை டீஸ்பூன் கிட்ட உப்பை சேர்த்து இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். இந்த உப்பு எல்லாத்தோடையும் நல்லா கோட்டிங் ஆகணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா அடித்து இந்த மாவை நல்லா பார்த்திங்கன்னா அடித்து கலக்கிக்கணும். நல்லா அடித்து கலக்கிங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறதுக்கு ஏற்றது மாதிரி இருக்கும். இது மாதிரி கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சிடலாம். வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு இரும்பு தோசைக்கல், அதாவது நான்ஸ்டிக் கல் இல்லை, இரும்பு தோசைக்கல் வச்சுருங்க. அந்த இரும்பு தோசைக்கல் நல்லா சூடு வந்தோடனே நல்லா கழுவிடுங்க. அதில் எண்ணெயை விட்டு ஒரு அரை கத்திரிக்காயை வெட்டி அப்படியே தேய்ச்சி விட்டுறணும். அதில் எண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெயை விட்டு ஒரு அரை கத்திரிக்காயை வெட்டியிருக்கோம். இப்போ வெட்டி அதால் வச்சு அந்த எண்ணெயை அந்த கல் முழுக்க தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க.
இந்த மாதிரி தேய்ச்சி விட்ட பிறகு நல்லா இதை தேய்ச்சி விட்டு நல்லா கல்லும் சூடில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோசை பார்த்தீங்கன்னா போட்டோன்னா அடி பிடிக்காது, டக்கு டக்குன்னு வரும். நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட ரொம்ப ஹையான ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வெள்ளரிக்காய் தோசை எடுத்து அப்படியே ஊற்றுறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டெலிஷியஸாக சூப்பராக உங்களுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வரும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடணும். இதை மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வேகும். ஓப்பன்லேயே வேக விடாமல் மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோசை சீக்கிரமாக வெந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இலகுவாக வரும். அதை விட இது மேலே வந்து ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. லைட்டாக அது மேலே ஓரங்களில் எண்ணெயை விட்டுக்குங்க. இந்த தோசை கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை எண்ணெயில் நனைச்சி அப்படியே இந்த ஓரத்தில் கல்லில் விட்டுடுங்க. இப்போ அருமையாக உங்களுக்கு சூப்பராக இந்த தோசை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ மூடியை போட்டுருங்க. மூடியை போட்டு மூடிடுறோம். இப்போ மூடி இதை திறந்தோம்னா உங்களுக்கு சூப்பராக அந்த தோசை வெந்து போயிருக்கும். எடுக்கிறதுக்கு ரொம்ப இலாகுவாக வரும். உங்களுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதே இல்லை. இரும்பு கல்லில் எப்போதும் தோசை ஊற்றினா ரொம்ப ஈஸியாக வரும். அந்த கல் பழக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் பழகிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்லை சுத்தமாக வச்சுக்கணும். அதில் வந்து தீஞ்சி தீஞ்சி போய் அப்படியே பிடிச்சிருந்துச்சின்னா அதில் தோசை வராது, பிடிச்சிக்கும். இப்போ எடுக்கிறதுக்கு அதில் அப்படியே கையால் எடுக்கிற அளவுக்கு வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடி அடியிலெல்லாம் ஒட்டாது. இந்த அளவு அதை மேலாக்க எடுத்து விட்டு அதை அழகாக அப்படியே எடுத்து பிரட்டி போட்டுருங்க. ஒரு முறை பிரட்டி போட்டுருங்க. பிரட்டி போட்டு இந்த திரும்ப உள்பக்கத்தில் நல்லா வேகும். நல்லா வெந்த பிறகு எடுக்கணும். அரை குறையாக வேக வச்சு எடுத்துடாதீங்க, அது உள் பக்கத்தில் வேகாமல் இருக்கும். இப்போ சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. அருமையான வெள்ளரிக்காய் தோசை இப்போ நமக்கு ரொம்ப ஹைலைட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் திரும்பவும் இருக்கக்கூடிய மாவை இந்த மாதிரி ஊற்றுங்க. இதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டும் ஊற்றலாம். உங்களுக்கு கல் தோசை மாதிரியும் ஊற்றலாம், ஊத்தாப்பம் மாதிரியும் அதை ஊற்றுக்கலாம்.
वो क्या है?
அந்த மாதிரி அதை வந்து ஊத்தாப்பம் மாதிரியும் இதை வந்து ஊற்றலாம். அந்த அளவுக்கு இது தோசை ரொம்ப ஈஸியாக ரொம்ப டெலிஷியஸாக நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் அந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுக்கலாம். இது மேலே அது மாதிரி எண்ணெயை சைடில் விட்டு கரண்டியில் எண்ணெய் க அந்த தோசை கரண்டியை நினச்சி இந்த மாதிரி சைடில் விட்டு நல்லா எல்லா மாவையும் இந்த மாதிரி ஊற்றி எடுத்து கொடுங்க. நீங்கள் ஊற்றுற அத்தனை தோசையும் ஒரே ஆள் ஒரே நபர் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார், அதே போல் பார்த்திங்கன்னா குருமா, அதே கார சட்னிக்கு இது ரொம்ப ஹைலைட்டாக ரொம்ப மிளகாய் சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை தின்னாலும் பத்தாது, அத்தனை அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் ரொம்ப பார்த்திங்கன்னா லீவ் டைமில், அதே போல் பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் காலையில் இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு ஹைலைட்டு, இந்த தோசை சாப்பிட்டிங்கன்னா தாகம் எடுக்காது. மற்றபடி தோசையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா தொண்டை வறண்டு போகும், அடிக்கடி தண்ணி குடிக்கணும். இதுக்கு அந்த மாதிரி இருக்காது.
இந்த தோசையினுடைய ஹைலைட்டே அதுதான். இந்த மாதிரி நீங்களும் வெள்ளரிக்காய் தோசை செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்களும் செஞ்சு கொடுங்க. ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, ஒரு விசேஷம் விட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் தோசை போடுவீங்க கம்பல்சரி. விசேஷங்களில் தோசை போடும்போது இந்த மாதிரி வெள்ளரிக்காய் தோசை போடுங்க, இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். ஹோட்டலில் இது மாதிரி நீங்கள் வெள்ளரிக்காயில் தோசை செஞ்சு கொடுக்கலாம், சூப்பராக வியாபாரம் இருக்கும். இது சாப்பிட்றதுக்குனே தனியாக ஆள் வருவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டு கடைகளில், இட்லி கடைகளில், அதே மெஸ்ஸு ஹோம் ஹோட்டலில், ஷார் ஹோட்டல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் தோசை வச்சு சாப்பாடு கொடுக்குறது ரொம்ப ஹைலைட்டு, ரொம்ப ஹெல்த்தும் கூட. வெள்ளரிக்காய் இது மாதிரி நீங்கள் தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வெள்ளரிக்காய் தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.